வணக்கம். நம்ம ஜீவா டுடே, ஜீவா சினிமாவை தொடர்ந்து ஜீவா ஹிஸ்ட்ரி சேனலுக்கும் நீங்கள் ஆதரவு தந்துக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. இந்த ஜீவா ஹிஸ்ட்ரி சேனலில் என்னென்ன மாதிரியான தலைப்புகளில் நம்ம விவாதங்களை நடத்தலாங்கிற அறிவுரையும் நீங்கள் எங்களுக்கு தாங்க. அது குறித்தும் நம்ம கலந்து ஆலோசிக்கலாம், நம்ம இருவரும் உரையாடலாம். யாரிடம் பேட்டி எடுக்கலாம், என்னென்ன மாதிரி பேராசிரியர்கள், துறை சார்ந்த நிபுணர்கள் இருக்கிறாங்கங்கிற அட்வைஸையும் நீங்கள் தாங்க. அது நம்ம ஜீவா ஹிஸ்ட்ரிக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா இது நமது ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம். ஆக நம்மெல்லாம் சேர்ந்து இதை வளர்த்தெடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஸோ ஜீவா ஹிஸ்ட்ரி சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கமெண்டில் லிங்க் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் ஜீவா ஹிஸ்ட்ரிக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். நன்றி. வணக்கம். இந்த ஜீவா சினிமாவில் நம்ம ஒரு பரபரப்பான ஒரு விஷயத்தை பேச போகிறோம். ஒரு காப்புரிமை சார்ந்த விஷயம், ஒரு பொறாமை சார்ந்த விஷயம், ஒரு விட்டு கொடுக்க மனம் இல்லையா அப்படின்னு கெஞ்சுகிற விஷயம், ஒரு நட்பு துரோகம், இதையெல்லாம் பற்றி பேசுகின்ற ஒரு விஷயம்தான் லேடி சூப்பர் ஸ்டார் nayanthara வை கதறவிட்ட ஒரு சம்பவம். என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் நடித்த படத்துல இருந்து ஒரு சில காட்சிகள், சில பாடல் காட்சிகளை நான் பயன்படுத்திக்கிறேன்னு அந்த படத்தின் தயாரிப்பாளர் thanushட்ட கேட்டிருக்கிறாங்க. thanush அதெல்லாம் தர முடியாது அப்படின்பதை மௌனமாக சொல்லியிருக்கிறார். 2 வருஷமா காத்திருந்து பார்த்துருக்கிறாங்க. சே, நம்ம thanush தானே, நம்ம நண்பர் thanush தானே, என்ன நான் nayanthara கேட்டு தராம இருப்பாங்களா? என்னுடைய ஃபேமிலி, இது என்னுடைய லைஃப்பை வந்து ஒரு ஆவணப்படுத்துறேன், என்னுடைய திருமணம், என்னுடைய காதல், இதை ஆவணப்படுத்துகின்ற ஒரு படம், இதை நெட்ஃபிளிக்ஸுக்கு நான் விற்கிறேன், நெட்ஃபிளிக்ஸ்ல இது வரப்போகுது, இதுல இத்தனை பேர் பணியாற்றி இருக்கிறாங்க, இதுல வந்து நான் நடித்த அந்த நானும் ரவுடிதான் படத்திலிருந்து சில காட்சிகளும் இதையும் பயன்படுத்துறேன், இதுக்கு ஏன் thanush தரமாட்டேங்கிறாரு அப்படின்னு கோபமா பேசியிருக்கிறாங்க. ஒரு தார்மீக கோபம் தான், சட்ட ரீதியா கோவப்பட முடியாது. சட்ட ரீதியா நீ கண்டிப்பா தந்தாகணும்னு எப்படி கேட்க முடியும்? ஏய் நான் ஃப்ரெண்டுடா தாடா அப்படின்னு தான் கேட்க முடியும். அதைத்தான் nayanthara கேட்டிருக்கிறாங்க. அப்ப நீ தரலைன்னா என் மேல உனக்கு கோபம், பொறாமை, வளர்ச்சி கண்டு பொறாமை. அது மட்டும் இல்ல, அவங்க என்ன சொல்றாங்க, அந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைந்ததுல தயாரிப்பாளரா thanushக்கு லாபம் இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் nayanthara மீது ஒரு பொறாமை வந்துருச்சு, இவங்க வளர்ச்சி கண்டு இவங்க பணம் சம்பாதிக்கிறாங்கன்னு ஒரு பொறாமை பிடித்தவராக thanush இருக்கிறார் அப்படின்னு nayanthara வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த விஷயத்துல சட்டம், தார்மீகம், நட்பு அப்படிங்கிறத தாண்டி பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் ஒண்ணு இருக்குங்க. இன்னைக்கு சினி ஃபீல்டா இருக்கட்டும், இல்ல எந்த துறையாக இருக்கட்டும், நட்புங்கிற விஷயத்துக்கெல்லாம் ஒரு மண்ணும் மரியாதை கிடையாது. நட்பு, விட்டு கொடுத்தல், உறவு, சொந்தம், அண்ணன் தம்பி, பக்கத்து வீட்டுக்காரன், தெரிஞ்சவன், எங்க ஊர்க்காரன் அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட ஒருத்தன் பழகுனா அது முழுக்க பொய். அவனுடைய சுயநலத்துக்கும் அவனுடைய வேலை வாய்ப்புக்கும் அவன் பணம் சம்பாதிக்கிறதுக்கும் உங்களை பயன்படுத்துவான். அது என்ன பேரை சொல்லி வேணாலும் இருக்கட்டும். ஆகவே இன்னைக்கு வந்து வளர்ச்சி தான். நீங்க வந்து திடீர்னு பணக்காரன் ஆயிட்டீங்கன்னா உங்களுக்கு எதிரியாக இருப்பவன் யாருன்னா, சித்தாந்த ரீதியாக கொள்கை ரீதியாக உங்களுக்கு எதிரியா இருக்கவன் கூட நீங்க வளர்ந்ததை பார்த்து பொறாமப்பட மாட்டான். உங்க கூட பிறந்த அண்ணன், அங்காளி பங்காளி, சித்தப்பா பையன், பெரியப்பா பையன், உங்க கூடவே இருக்க ஃப்ரெண்டு, இவங்க தான் உங்களை பார்த்து பொறாமப்படுவாங்க. டீ நீயாடா பொறாமப்பட்ட அப்படின்னா அவ்வளவுதான்.
சுப்பிரமணியபுரம் கதை மாதிரி தான், நீ கூட இருக்கிற 50 பேரும் துரோகி தான், எவனுமே நண்பர்கள் கிடையாது. அப்படி ஒரு மோசமான போட்டி உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அந்த போட்டி உலகத்தை உருவாக்குனதுல தனுஷுக்கும் பங்கு உண்டு, நயன்தாராவுக்கும் பங்கு உண்டு. இந்த கேவலமான போட்டி உலக சூழல்ல உங்க சினிமா, உங்களுடைய தற்பெருமை, தம்பட்டை அடிச்சுக்கிறது, உங்களுக்காக விசிலடிச்ச அந்த முட்டாப்பைய கூட்டம், இது எல்லாத்தையும் உருவாக்குனதுல உங்க எல்லாருக்குமே பங்கு உண்டு. மனுஷன் மனுஷனாவே இல்லை, போட்டி, இவன் முன்னேறான் அவன் முன்னேறான் அப்படிங்கிறது தான். இவன் 100 கோடி நான் 200 கோடி, இப்படியே ஓடுகின்ற சூழல். இதுல வந்து நீங்க வந்து thanush வந்து பொறாம பிடிச்சவரு, நயன்தாராவை கண்டு பொறாமப்படுகிறார் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வைக்கிறது இருக்கலாம். இதுல எனக்கு ஒரு சின்ன மாறுபட்ட கருத்து உண்டு. சட்ட ரீதியா thanush தரணும்னு நீங்க கேட்கவே முடியாது. அவர் தயாரிச்ச படத்துல இருந்து இந்த காட்சிகள் இந்த பாட்டை பயன்படுத்தணும், அதுக்கான தொகையை கொடுத்தாதான் வாங்க முடியும். தயாரிப்பாளர் தனுஷா அவர் சொல்றதுல எந்த மாற்று கருத்தையும் சொல்ல முடியாது. நம்ம எல்லாருமே அந்த வாழ்க்கையை நோக்கி தான் ஓடிக்கிட்டு இருக்கிறோம். அப்படி ஓடிக்கொண்டு இருக்கின்ற நாம் வந்து நீங்க வந்து திடீர்னு தனுஷை மட்டும் நீ உத்தமரா மாறு, தியாகியா மாறு, நட்புக்கு இலக்கணமா மாறுலாம் சொல்ல முடியாது. ஏன்னா உலகமே போட்டி உலகமாகவும் கேவலமாகவும் மனிதனை மனிதனை மதிக்காத அடுத்தவனை மிதிச்சுட்டு ஓடுங்கிற தன்மையோட தான் இருக்கு. நான் கேட்கிறேன் nayanthara மேடம் அவர்களே, உங்களுடைய 2-3 காட்சிகளை பயன்படுத்தினதுக்கு லீகல் நோட்டீஸ் 10 கோடி ரூபா thanush அனுப்பியிருக்காருங்கிறீங்களே, இது நெட்ஃபிளிக்ஸுக்கு வந்து நீங்க பணம் வாங்கிட்டு தான் கொடுக்க போறீங்க, நெட்ஃபிளிக்ஸும் இதுல பணமாக்க தானே போறாங்க. முதலில் இந்த அவலம், இந்த அசிங்கம் எங்க இருந்துங்க ஆரம்பிச்சிச்சு? உங்க கல்யாணத்தை போய் ஒரு யூடியூப் இது ஊடகங்கள் கொண்டாடியது, அதுக்கப்புறம் அதை வந்து ஓடிடியில பிளாட்ஃபாரத்துல வித்தது, அது ஏதோ பெரிய ஆவணம் வீடியோ மாதிரி நீங்க கொண்டாடுறது, உங்க மருதாணி வச்சதை வச்சு ஒரு 10 நாள் வீடியோ போட்டது, உங்க திருமணம் உலகத்திலேயே மிகச்சிறந்த திருமணங்களாக நடைபெற்றது, ஆடம்பர திருமணம், அவங்களுடைய திருமணத்துக்கு வந்த ஆடம்பரத்தை கொண்டாடியது, இதெல்லாம் இதுல இருந்து தானே அசிங்கங்கள் ஆரம்பிக்குது. நீங்க அவரை லவ் பண்றீங்க, கல்யாணம் பண்றீங்க, அவ்வளவுதானே. இதுக்கு எதுக்கு தமிழ்நாட்டுல அவ்வளவு முக்கியத்துவம் அது கொடுக்கணும்? எதுக்கு அந்த திருமணத்தை அவ்வளவு ஆடம்பரமா பண்ணணும்? அடுத்த வேளை கஞ்சிக்கே வழி இல்லாத வாழக்கூடிய இந்த நாட்டுல அம்பானிக்களும் நயன்தாராக்களும் ஏங்க இவ்வளவு ஆடம்பரமா திருமணம் பண்றீங்க? அதுல வந்து சினிமா நடிகை நடிகைகள்லாம் வந்து ஆடுறது. நெப்போலியன் மகன் திருமணத்தை பத்தி கூட என்னுடைய கருத்து நான் அதை தான் சொன்னேன். அந்த பையன் திருமணத்தை அவனை பண்ணக்கூடாது அப்படிலாம் சில பேர் பேசுறாங்க, அது ரொம்ப தப்புன்னு அப்படி சொல்லல. நெப்போலியன் பையன் நல்லா இருக்கணும், எனக்கு தம்பி மாதிரி நல்லா இருக்கட்டும். ஆனா எதுக்கு இவ்வளவு ஆடம்பரம்? எதுக்கு மீனா வந்து இந்த டான்ஸ் ஆடுறாங்க? எதுக்கு ராதிகா ஆடணும், குஷ்பு ஆடணும்? அப்ப இதுக்கெல்லாம் வசதி இல்லாதவன் என்ன பண்ணுவான்? திருமணங்கிறது எந்த அளவுக்கு எளிமையாக இருக்கணும்னு பெரியார் மாதிரி தலைவர்கள், நபிகள் நாயகம் மாதிரி தலைவர்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் கிராமங்கள்ல வெறுமனே ஒரு வெத்தலையை மாத்திட்டு பரிசை மாத்திட்டு திருமணம் பண்ணக்கூடிய எளிமையான திருமணங்கள் இருக்கு. விருமாண்டி கோயிலையும் எசக்கியம்மன் கோயிலையும் போய் மாலை மாத்திக்கிட்டு தாலியை மாத்திட்டு கல்யாணம் பண்ற குடும்பங்கள் இருக்கு. அவன்லாம் வாழ்ந்துகிட்டு தான் இருக்கிறான். அவனும் வாழ்ற பூமியில தான் நீங்க வாழ்றீங்க. நீங்க குளிக்கிறது ஒரு நியூஸ், நீங்க பல்லு விளக்குறது ஒரு நியூஸ், நீங்க கல்யாணம் பண்ணிக்கிறது ஒரு நியூஸ், நீங்க கன்சீவ் ஆயிட்டீங்கன்னா அது நியூஸ், குழந்தை பிறந்துச்சுன்னா ஒரு நியூஸ், அப்புறம் வாடகை தாயா எதுவா இருந்தாலும் அது ஒரு விவாதமா இருது. தமிழ்நாட்டுல அது ஒரு பேசு பொருளா இருது. அந்த அளவுக்கு முக்கியமான நபரா போயிட்டீங்க நீங்க. இப்படி ஒரு நபரா போன நீங்க இப்படி தன்னுடைய வாழ்க்கையில இயல்பா ஒரு மனிதன் செய்யக்கூடிய விஷயத்தெல்லாம் நீங்க செஞ்சீங்கன்னா அது வியாபாரம் ஆகுது, கமர்ஷியல் ஆகுது. அப்படி இருக்கும்போது thanush மாதிரி இன்னொரு கமர்ஷியல் வியாபாரிட்ட வந்து நீ நட்புக்காக விட்டு கொடு நீங்க எப்படி கேட்க முடியும்? 1 கோடியோ 10 கோடியோ உங்களுக்கு ஒரு மேட்ரா மேடம்? தனுஷுக்கு 10 கோடி பெரிய விஷயம் கிடையாது. உங்களுக்கு 10 கோடி பெரிய விஷயமா? vigneshsivanுக்கு ஒரு பெரிய விஷயமா?
நடந்தா போனா உங்களுக்கு சம்பளம் கிடைக்குது, வந்தா நின்னா சம்பளம் கிடைக்குது, நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பணம் தர்றான், அதை வீடியோ போட்டா ஒரு நெட்ஃபிளிக்ஸ் பணம் தர்றாங்க. இப்படி ஒரு சூழல்ல நீங்க வாழ்ந்துகிட்டு தனுஷிடம் இருந்து மட்டும் ஒரு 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 அறம் சார்ந்து, தார்மீகம் சார்ந்து, நட்பு சார்ந்து நீ விட்டு கொடுப்பவனா இருந்து எப்படி எதிர்பார்க்க முடியும்? நீங்க ஒரு வியாபாரி, உங்க ஹஸ்பண்ட் ஒரு வியாபாரி, thanush அதுக்கு மேல மிகப்பெரிய வியாபாரி, அவர் எதுக்கு விட்டு தரணும்? இந்த காலகட்டத்துல எல்லாரும் போட்டி தானுங்க. சிவகார்த்திகேயனுக்கு எதிராக thanush இருந்தா இருக்கிறாங்க, தனுஷுக்கு எதிராக சிவகார்த்திகேயன் வேலை பார்த்தா இருக்கிறாங்க, சிம்புக்கு எதிராக திட்டமிட்டு ஒரு வார் ரூம் மாதிரி அமைச்சு சிம்புவை வந்து மட்டப்படுத்துறதுக்காகவே சில குரூப் செய்யறாங்கிறாங்க. அந்த நடிகர்கள் பேர் சொல்ல வேணாம், ஏன்னா உறுதியாகாம நம்ம சொல்லக்கூடாது. சிம்பு லேட்டா வருவாரு, மோசமா இருப்பாரு, அவர் படம் வழங்காது அப்படின்னு பரப்புறதுக்குன்னு ஒரு குரூப்பு, சிம்பு வளர்ச்சியை கண்டு. thanush வளர்ந்துடக்கூடாதுன்னு ஒரு குரூப்பு, சிவகார்த்திகேயன் வளர்ந்துடக்கூடாதுன்னு ஒரு குரூப்பு, இனிமே சிவகார்த்திகேயன் அவ்வளவுதான் சொல்லிட்டா அதை அப்படியே ஃபாலோ பண்றதுக்கு ஒரு குரூப்பு, இனிமே சிவகார்த்திகேயன் தான் டாப்பு, விஜய்க்கு அடுத்து நீ அவர் தான் அடுத்த விஜய்னா உடனே அதை ஃபாலோ பண்றதுக்கு ஒரு குரூப்பு. எல்லாமே திட்டமிட்டு இந்த சமூக வலைதளங்கள்ல ஒரு வார் ரூம் மூலமா திருப்பி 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 ஒரு லாபி மூலமா செய்யப்படுது. யாரும் அறத்திற்காண்டவும் உண்மைக்காகவும் தார்மீகத்துக்காகவும் நட்புக்காகவும் காதலுக்காகவும் யாருமே கிடையாது. அப்ப இந்த சூழ்நிலையில் nayanthara வந்து தார்மீகத்தின் அடிப்படையில் எனக்கு thanush செஞ்சிருக்கணும், நீங்க அது அந்த அம்மாவுக்கு சட்டத்தின்படி நயன்தாராக்கு உரிமை இல்லை, நயன்தாராக்கே தெரிஞ்சிருச்சு. அதனாலதான் கடவுளின் கோர்ட்டில் கடவுளின் தீர்ப்பில் பார்த்துக்கலாங்குது. நீங்க கும்பிட்றத விட அதிகமாவே அவர் சாமி கும்பிடுறாரு. ஆகவே கடவுளுக்கு வந்து நீங்க ரெண்டு பேருமே நெருக்கமாக தான். ஏன்னா உங்களுக்கெல்லாம் கோவில்கள் மதம் கடந்து எல்லா கோவிலும் திறந்திருக்கும். நீங்களாம் நீங்க கிறிஸ்டினுங்கிறீங்க, திருப்பதி கோயில் போய்க்குவீங்க, thanush திருப்பதி கோயில் போய்க்குவாரு. அதனால உங்களை போன்ற கோடீஸ்வரர்களுக்கு கடவுள்கள் என்றுமே கதவை திறந்து வச்சிருப்பாங்க. ஸோ அது கடவுளோட பிரச்சனை, அது அவங்க பார்த்துக்கிட்டோம். ஸோ இன்னைக்கு நான் கேட்கறது, லீகலா காப்பிரைட்ஸ் இஷ்யூ படி தனுஷுக்கு கிளைம் பண்ண உரிமை இருக்கு, அவ்வளவுதான். ஆனா நீங்க கேட்பது இப்பெல்லாம் பாப்பீங்க, ஒரு நட்புக்காக பார்க்க மாட்டீங்களா? நட்புக்காக யார் பாக்குறா? இன்னைக்கு சிவகார்த்திகேயன் thanush தான் வளர்ந்தாங்க, ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்க. இன்னைக்கு யார் யாரோட இருக்கிறா? போட்டி பொறாம. இந்த 15 ஆண்டுகள்ல சினிமா உலகம் எவ்வளவு போட்டி பொறாம, எவ்வளவு கேவலமா போயிருக்கு. ரஜினிகாந்த் இருந்தாரு, தன்னுடைய போட்டி நடிகரான கமலஹாசனை புகழ்ந்துகிட்டே இருப்பார். அது சொல்லுவாங்க, இருந்தாலும் உள்ளுக்குள்ள ரஜினிக்கு போட்டி இருக்கும் இருக்கும். ஆனா கேவலமா கமலஹாசனை தின்னது இல்லையே. எந்த புண்ணிய மன்னன் இதுல போய் கமலஹாசன் மாதிரி ஒரு நடிகர் இருக்கிற இடத்துல நான் வந்ததே பெருசு அப்படிங்கிறாரு. இப்படி யாருங்க பேசுவா? இவ்வளவு பெரிய சூப்பர் ஸ்டார் ரசிகர்களை கொண்ட ஒருத்தர் ரஜினி பேசினாரு. சும்மா சிவாஜி படத்துல அந்த இதுல உழுவாரு, சும்மா எழுந்து வந்தேன்னா சும்மா கமலஹாசன் கலர்ல இருப்பேங்குவார். ஒரு போட்டி நடிகரை இவ்வளவு தூரம் புகழ்ந்தாரு எப்ப பார்த்தாலும். இதெல்லாம் ஒரு நல்ல விஷயம். ஆனா அந்த தன்மைகள் இல்லையே. விஜய் வந்து அஜித்தை பாடி ஷேமிங் பண்ணி பாட்டு பாடினாரு, குண்டு மாங்கா தோப்புக்குள்ளன்னு அஜித் மாதிரியே தொப்பையை வச்சு கிண்டல் பண்ணாரு. இமயமலையில் என் கொடி பறந்தால் உனக்கு என்னன்னா அஜித் உடனே விஜய்க்கு சவால் விட்டாரு. இந்த கேவலங்கள் வந்து 2004 2005 இந்த மாதிரி கேவலமான போட்டி சண்டைகள் உருவாச்சு. அப்புறம் அந்த thanush, சிம்பு, இந்த சிவகார்த்திகேயன் காலம் வந்தோடனே இன்னும் கேவலமா சண்டை போட்டுக்கிட்டாங்க. கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம. நம்ம ஒரு பப்ளிக் பர்சனாலிட்டியா இருக்கிறவங்க மக்களுக்கு முன்னுதாரணமா ஒரு விட்டு கொடுத்தல், உதவி செய்தல், இதற்கெல்லாம் முன்னுதாரணம் இல்லாம நான் அவனை ஜெயிக்கணும், நீ இவனை ஜெயிக்கணும் அப்படின்னு லாபி செஞ்சு மக்களை ஏமாத்துறவங்களா இருக்கிறாங்க. இந்த இடத்துல நான் ரசிகர்களுக்கு சொல்றது, இப்படிப்பட்டவர்கள் தான் உங்கள் நடிகர்கள், உங்கள் தலைவர்கள். ஓப்பனிங் டேல நீங்க விசில் அடிக்கிறீங்களே, இவங்களுடைய தரம்ங்கிறது ரொம்ப கேவலமானது. தான் ஜெயிக்கணும், தான் பணம் சம்பாதிக்கணுங்கிறதுக்காக கூட இருந்தவன் பழகினவன் எவனையும் தூக்கி போட்டு மிதிப்பானுங்க, யாருக்கும் யாருக்கும் உதவி செய்ய மாட்டானுங்க. அவ்வளவு மோசமான சூழல் உருவாகுது. ஆகவே ரசிகர்களே, இவர்களா உங்கள் தலைவர்கள், ரசிகர்கள், இவர்கள் பெரிய நடிகர்கள் நினைக்கிறீங்களே, இவங்களுடைய உண்மையான முகம் அதுதான். thanush மட்டும் இல்ல, nayanthara மட்டும் இல்ல, எல்லாரும் இதே முகம்தான். ஏதோ பெருசா கொண்டாடுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அதை சொல்லதான் இந்த வீடியோவே. அது மட்டும் இல்லை, இப்ப விஜயகாந்த்லாம் இருந்தாருன்னா புது புது இயக்குநர்களா வாய்ப்பு தருவாராம். இவரு RK Selvamani, Aabavanan, வல்லரசு படத்தினுடைய டைரக்டர், புது புது டைரக்டரா கொடுத்து அவங்களுக்கு வாய்ப்பு தந்து அந்த பசங்களை வளர வச்சு, என்னப்பா டிஎஃப்டி முடிச்சுட்டு வந்திருக்கியாப்பா, கதை இருக்காப்பா, இப்ராஹிம் ராவுத்தர் என்னன்னு பாருங்க, ஒரு கதை தந்து புலன் விசாரணை, மாநகர காவல், கேப்டன் பிரபாகரன், தொடர்ச்சியா அந்த மாதிரி இயக்குநர்களுக்கு கொடுத்து வெற்றி வர வச்சவர். ஏற்கனவே எவன் ஜெயிக்கிறானோ அந்த குதிரையில ஏறல விஜயகாந்த். ஒரு குதிரையை வாங்கி அதை பயிற்சி கொடுத்து அந்த குதிரையை வெற்றி பெற வச்சு அதுல ஒரு சந்தோஷப்பட்டார். அது மாதிரி அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறது அப்படிங்கிற விஷயத்த விஜயகாந்த் வந்து அந்த மாதிரி பண்ணாரு. எம்ஜிஆரை பத்தி ரொம்ப பெருமையா சொல்லுவாங்க. தான் கிட்ட தன்னுடைய படத்துல வேலை பார்க்குறவங்களுக்கு தயாரிப்பாளர் பணம் தராரோ இல்லையோ, இவர் எப்படியாவது பணம் வாங்கி தருவாராம். இவர் மிரட்டி, தயாரிப்பாளர் மிரட்டியாவது பணம் கொடுத்தாங்க. தன்னுடைய ஸ்டண்ட் மாஸ்டர், தன்னுடைய டூப்பு போடுறவங்க தான் படத்துல நடிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. அதான் இது தயாரிப்பாளர் பிரச்சனை தானெல்லாம் பார்க்க மாட்டார். என் படத்துல நடிக்கிற இதை ஏவிஎம் சரி செய்யறாரோ, நாகி ரெட்டி சரி செய்யறாரோ, நான் சரி செய்யறேன். இந்த மாதிரியான தன்மைகள் வந்து எம்ஜிஆரிடம் இருந்தது, சிவாஜி அவர்களிடமும் இருந்தது. அதாவது தான் படத்துக்குன்னு சில பேரை வச்சுக்குவாங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அவங்க தீர்த்து வைப்பாங்க. இந்த மாதிரி ஓ நீ முன்னேறியா, ஓ நீ அப்படி ஆயிட்டியா அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் கிடையாது. ஆனா அவங்களுக்கும் போட்டி இருக்கும். சிவாஜிக்கு எம்ஜிஆர் மீது போட்டி, எம்ஜிஆருக்கு சிவாஜி மீது போட்டிலாம் இல்லாமலாம் கிடையாது. ஆனா இவ்வளவு இழிவா மலிவா போனது கிடையாதுங்கிற. புதிய பறவை படத்தை பார்த்துட்டு சரோஜா தேவியை கூப்பிட்டு ரொம்ப அருமையா நடிச்சிருக்கம்மா, நம்ம தம்பி சிவாஜி அருமையா நடிச்சிருக்காரு, என்ன மாதிரியான கதை, இங்கிலீஷ் படம் மாதிரி இருக்கு அப்படின்னு புதிய பறவை படத்தை பார்த்துட்டு எம்ஜிஆர் சரோஜா தேவியை பாராட்டுறாரு. இத்தனைக்கும் சரோஜா தேவி எம்ஜிஆர் பேருங்கிறது ஃபேமஸ். சிவாஜியோட நடிச்சதை அவர் பொறாமையா பார்க்காம பாராட்டுறார். இத்தனையும் அந்த சண்டையெல்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்க. இருந்தாலுமே இப்படியெல்லாம் ஒரு பொது மேடையிலேயாவது இப்படி காட்டிக்க காமிச்சுக்காங்க. இப்பெல்லாம் பொது மேடையில கூட விமர்சிக்கிறது, சண்டை போடுறது, போட்டியா நினைக்கிறதுங்கிற கேவலம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த விவகாரத்தில் நம்ம கருத்து சொல்றதுக்கு ஒன்னே ஒரு விஷயம் தாங்க, காப்பி ரைட்ஸ் லீகல்னு பார்த்தீங்கன்னா thanush ஐ நீங்க குற்றம் சொல்ல முடியாது. என் படம் என் காட்சி எடுத்தா நான் பணம் கேட்பேன் அப்படிங்கிறது தான். ஏன் நான் ஃப்ரெண்டு தானே எனக்காக விட்டு கொடு nayanthara கேட்பதெல்லாம் தார்மீக அடிப்படையில தான், சட்ட ரீதியாக கேட்க முடியாது. இப்போ கோர்ட்டுக்கெல்லாம் nayanthara போக முடியாது. இப்போ கோர்ட்டுக்கு nayanthara போய் எனக்கு ஏன் நான் நடித்த படம் காட்சி கொடுன்னு கேட்க முடியாது. தயாரிச்சது பணம் போட்டது thanushனா அவர் கையில தான் போகும். ஸோ இந்த பிரச்சனை அப்படிங்கிறத நான் லீகலாக சட்ட ரீதியாக thanush இவங்க ஒன்றும் பண்ண முடியாது தான் நான் நினைக்கிறேன். இவங்க தான் ஷேர் போட்டிருந்தா தான் உண்டு. ஆனால் இவங்க வந்து thanush மோசமானவர், நான் கடவுள் என்னை காப்பாற்றுவார் அப்படிலாம் சொன்னாங்கன்னா அதே விஷயம் உங்களுக்கு பொருந்தும். ஏன்னா நீங்களும் இதை வச்சு பணம் தான் சம்பாதிக்க போறீங்க. நீங்கள் ஒன்றும் அன்னை தெரசா மாதிரி சேவை செய்யலை. ஸோ இதில் எனக்கு ரெண்டு பேர் மேலேயும் பெரிய லெவலில் இவங்கெல்லாம் பெரிய விழுமியங்கள் உள்ள மனிதர்கள் இல்லை என்பது என்னுடைய கருத்து. அதனால் எனக்கு பெருசாக இதில் ஈர்ப்பு வரவில்லை. யார் மீதும் நியாயம் இருப்பதாகவும் யாரும் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் எனக்கு எந்த கோபமும் வரல, எந்த பரிவும் வரல அப்படிங்கிறது தான் உண்மை. அதற்கு காரணம் வந்து அதுதான். இதே காப்பிரைட் இஷ்யூ தான் இளையராஜாவுக்கு வந்தது. இளையராஜா பக்கமும் லீகலாக இருந்தது. நீங்கள் கேட்டதெல்லாம் ஒரு உரிமையில தான் கேட்டீங்களே ஒழிய லீகலாக பார்த்தீங்கன்னா இளையராஜா பக்கம் அந்த சட்டத்தின்படி இளையராஜா கேட்டது சரிதான். அதே மாதிரி தான் இப்போ thanush நோக்கி இவங்க கேட்டிருக்காங்க, காப்பிரைட்டை நீ எப்படி பயன்படுத்தலாங்கிற மாதிரி. அது வந்து சட்ட ரீதியாக நிற்குமா அப்படின்னு தெரியல. எதுவாக இருந்தாலும் இன்னைக்கு நட்புன்னு ஒரு விஷயம் கிடையாது, விட்டு கொடுத்தலுங்கிற ஒரு பண்பு, தியாகம்ங்கிற இந்த மாதிரி விழுமியங்கள், இந்த மாதிரி கான்செப்ட்லாம் முடிஞ்சு போய் இந்த மாதிரி சினிமாக்காரர்கள் மலிவான கேவலமான தன்னை முன்னிலைப்படுத்தி எப்படியாவது முன்னேறினா போகணுங்கிற சினிமாக்காரர்களுடைய போட்டி தான் வந்துகிட்டு இருக்கு. இதை பார்த்து ரசிகர்களும் வளர்கிறார்கள் என்பதுதான் ரொம்ப ஆபத்தா இருக்கு. மனிதனுக்கு மனிதன் நம்புவது, மனிதனுக்கு மனிதன் உதவி செய்வதுதான் மனிதத்தன்மையினுடைய அர்த்தம். இந்த நிலையில் இந்த சினிமாக்காரர்கள் பேசுகிற வசனத்துக்காக நீங்க கைத்தட்டுறீங்க, இவர்களுக்காக நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்றது, இவங்களுக்கு எப்போ குழந்தை பிறக்கும், எப்போ கல்யாணம் ஆகும், இந்த வீடியோ எப்போ வெளியே வருங்கிற மாதிரியான உங்கள் நேரத்தை நீங்க வீணடிப்பது என்பது எவ்வளவு ஒரு அபத்தமான ஆபத்தான விஷயங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த thanush கதறலோட nayanthara எழுதிய கடிதம், இந்த 10 கோடி ரூபா படம், இது ஒரு நாளைக்கு டாப்பிக்காக இருக்கும். ஆனால் அந்த டாபிக்லேருந்து நீங்கள் புரிஞ்சுக்க போகிறது ரெண்டு பேர் பக்கம் நியாயம் இருக்குன்னு நீங்கள் பேசாதீங்க. இவங்க ரெண்டு பேருடைய முகத்திரை என்ன, முகம் என்ன, உண்மையான முகம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்பாக இந்த பிரச்சனை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்கிறதுக்காண்டி தான் இந்த வீடியோ. இது போன்ற சினிமா போன்ற பல்வேறு செய்திகள், இது தொடர்பு பின்னால் நாம் பேச வேண்டிய சமூக விவகாரங்கள்னு பல்வேறு விஷயங்களை நீங்கள் விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.